K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு வந்து மூணு லிட்டர் கறக்கூடிய ஒரு காலக்கண்ணோட கறவை மாடு நல்ல மாடு இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துருக்கிறது நல்ல ஒரு ஐஸ் கட்டி மாதிரி செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல உடம்பு நல்ல நைஸ் குவாலிட்டியில் நல்ல ஒரு தெளிவான அழகான செவலையில் நல்ல ஒரு வால் சன்னமான மாடு. கை கால் ஏற்றத்துலேங்க நல்லா அருந்தாடையில் நல்ல தெளிவான குணத்தில் நல்லா ஒரு அமைதியான குணத்தில் வளர்த்திருந்தக்கூடிய குழந்தை போல் குணம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான செவலை கிடாரி கன்றுங்க. இந்த கிடாரி கன்றுக்கு வயது ஒரு ஒம்பது மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். எந்த இடத்துல கை வச்சு நீவினாலும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நம்ம வாலை தூக்கி கொடுத்துக்கிட்டு ரொம்ப அமைதியாக நல்லா ஒரு அன்பாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான கிடாரி கன்று, செவலை கன்றுங்க. வயது ஒம்பது மாதமுங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கன்றுக்குட்டியிலேருந்தே நல்லா கைப்பாங்காக வளர்த்தின கன்று, நம்ம தெரிஞ்ச இடத்துல இருந்த கன்றுங்க. நல்ல ஒரு தரமான மாட்டுக்கு பிறந்த கன்று கிடாரி கன்றுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஐஸ் கட்டி மாதிரி நல்லா கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குங்க. நல்லா நைஸு. இந்த மாடு எதுக்காக எதுக்காக வந்து நைஸ் நைஸ் குவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டா நல்ல ஒரு கறவை திறன் ஒரு தெளிவாக வருங்க. மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாலு காம்புக்கு நடுவே ரெண்டு விரல் கேப் இருக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தமாக நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் கைகால் ஊக்கத்துலேங்க. புறமாடு ஏற்றம், வால் சன்னம், திமிழ் அமைப்பு, நல்ல கண்ணாமொழி வெளியே எடுத்து வச்ச மாதிரி கண்ணாமொழியில் நல்ல ஒரு அழகான எட்டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான கிடாரி கன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரணும். மொபைல் ஃபோன் ஆன் பண்ணதையுமே உள்ள நி வீடியோ யூடியூப்குள்ளே போனதையுமே நம்ம வீடியோ வரணுன்ட்டு அப்படின்ட்டு நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லாம் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் முன்னாடி வந்து நிற்குங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு எட்டு டு ஒம்பது மாதமான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல நைஸ் குவாலிட்டி, நல்லா வாய் கடிச்சுங்க. எங்கே நீவினாலும் தொந்தரவு இல்லாமல் நிற்கக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சூழல் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. காம்போல்னாலும் தெளிவாக இருக்குது. மற்ற விவரங்கள் அப்படிங்கிறது அவ்வளோதானுங்க. மற்றபடி குணவனத்தில் நல்ல குணவனம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த ஒம்பது மாதமான செவலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. புறமாட்டில் நல்லா அகலமான மாடுங்க. கைகால் ஊக்கம் இருக்குது. நல்ல நீளம் நெட்டு உயரம், நல்ல ஒரு தரமான செவலை கிடாரியாக வந்து மாடாக வந்து சேரக்கூடிய நல்ல கன்று, அழகான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, அன்பாக குழந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்குமே ரொம்ப தெளிவாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நாலாம் மீத்து மாடுங்க. நல்ல கறவை மாடு. மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ எப்படி கறக்குறாங்களோ அதே மாதிரி தான் குணவனத்துலேயும் சரி மடிகாம்பு சுத்தம், பால் கறவை எல்லாத்துலேயுமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கன்று நல்ல ஒரு இருபது நாள் டு இருபத்தஞ்சி நாள் ஆனால் செவலை கன்று காலை கண்ணோடு இருக்குதுங்க. மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாட்டுக்கு எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குது. காம்பு ரெண்டும் நாலுக்கு இரண்டுக்கு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மும்மூணு விரல் கேப்பில் என்ன இடைவெளியோட கறவைக்கு கால் அணைக்காமல் நேரம் ஒரு மூணு லிட்டர் பால் மடியில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை மாடுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
நேரில் வந்து கறந்து பார்த்து நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. கால் அணைக்காமல் இந்த வீடியோவில் நான் எப்படி வந்து கறக்கிறோமோ அதே மாதிரி நல்லா தெளிவாக கறக்கலாமுங்க. இந்த வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாடு எங்கே வாங்கினாலும் அங்கேயே வந்து கறந்து பார்த்தா மாடு பிடிச்சிட்டு வரோமுங்க. இந்த மாடு இப்படி வீடியோவில் எப்படி கறக்கிறோமோ கறந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி மெத்தேடில் தான் கறக்கணுங்க. காங்கேய மாடுகளை பொறுத்தளவுக்கும் கண்ணை கீழே கட்டி மாட்டை வந்து கண்ணுக்குட்டியை நக்கிற மாதிரி முன்னாடி கட்டிட்டோம் அப்படின்ட்டா நக்கி விட்டுட்டே இருக்குமுங்க. கால் அணைச்சி கறக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாட்டை நீங்கள் கால் அணைச்சி வேணாலும் கறக்கலாமுங்க. கால் அணைக்காமே கறந்தாலும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது. வீடியோ முழு முடி முழு வீடியோ பாருங்கள், என்ன கறவை கறக்குதுன்னு பாருங்கள். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மற்ற விவரங்கள் ஏதாவது நம்ம சொல்ல தவறியிருந்தால் கூட உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் வந்து சொந்த ஆள் கறந்தாலும் சரி, வெளியிலேருந்து வந்து பால் கறங்க கறந்து கொடுத்துட்டு போகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை புதுசாக யாராவது பால் கறந்து பழகுற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாடு வந்து எல்லாத்துக்குமே ஒத்து வருங்க. பால் கறவையும் இருக்கும், யார் வேணாலும் கறக்கிற மாதிரியும் இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரியும் இருக்கும். கால் அணைக்காமல் வேணும். நல்ல மடி செட்டில் நல்ல ஒரு தெளிவான மாடு வேணும். நாலாம் மீத்து மயிலை மாடு காளைக்கண்ணோட இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கறக்கிற வீடியோ நீங்கள் முழு வீடியோவை பாருங்கள். தெளிவுபடுத்தி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஒரு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திட்டு வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பெற்றுக்கொண்டு நேரில் நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்துட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாமுங்க. ஒரே கையில் தான் பால் கறக்க தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாட்டை கறக்கலாமுங்க. இல்லை ம பாத்திரத்தை கீழே வச்சு ஸ்டூலில் உட்காந்து பெரியவங்க தான் கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த மாட்டை வந்து கறக்கலாம். எந்த ஒரு மொத்தத்தில் பால் கறவைக்கு எந்த தொந்தரவும் பண்ணாத மாடு. நாலாம் மீத்து மயிலை மாடு. ஒரு மூணு லிட்டர் பால் மடியில் இருக்குமுங்க. கறந்துட்டு நம்ம கண்ணு கொடுக்கலாம். கண்ணுக்கு வேணுனாலும் அதிகமாக ஒரு நாள் விடலாம், குறைஞ்சி விடுற மாதிரி விட்டுக்கலாமுங்க. இந்த நாலாம் மீத்து மயிலை மாடு செவலை கலக்கனோட விற்பனை விலை அப்படிங்கிறது ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் கறந்து பார்த்து வேணாலும் தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போங்க. கண்ணுக்கு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. நாலாம் மீத்து மயிலை மாடு கறவைக்கு எந்த எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். பார்த்துட்டு தெளிவுபடுத்தி நேரில் வர முடியாதவங்க ஒரு முறைக்கு இரு முறை கறவை வீடியோவை பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. எப்போவுமே நம்ம இடத்துல வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கால்நடைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. காளை கன்றுகள் கிடாரி கன்றுகள் வேணுங்கிறவங்க, கன்று மாடு கறவை மாடு வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. நேரில் வரும்போது ஒரு முறை நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் இருக்குதா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி நீங்கள் பார்த்துட்டு வந்துக்கலாமுங்க.
இந்த மாடு வேணுனாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க, அனுசரித்து கொடுக்கலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து நம்ம ஒரு மயிலை மாடு புது வரவுன்னு சொல்லி போட்டிருந்தோமுங்க. நேற்று போட்ட மயிலை மாடு புது வரவு இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரமே ஒரு ஆறு மணிக்கு வந்து பால் கறந்து பார்த்து காங்கேயத்தை சேர்ந்த நண்பர் எடுத்துட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி விற்பனை பதிவு அதை நம்ம போட முடியலைங்க. நம்ம ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும், கன்று நேற்று போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நேற்று வந்து நம்ம போட்டிருந்த போஸ்ட்டை பார்த்துட்டு மாடு நல்லா சோ குவாலிட்டி இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஒரு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருந்தோமுங்க. நண்பர்கள் நிறைய கேட்டிருந்தீங்க, போஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கிறோன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா இருக்குது, நேரில் வந்தாங்க, கறந்து பார்த்தாங்க. காலையில் நம்ம ஒரு ஒன்றரை லிட்டர் பால் கறந்து காமிச்சோம். இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு தரமான ஒரு மாடை வந்து சேர்ந்துருங்க. இப்போ தான் மாடு விலை முடித்து கட்டிட்டு நிற்கிறாங்க. நம்ம டெலிவரியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு கொடுக்குறதா சொல்லிட்டோம். லோக்கல் காங்கேயம் தான் போகுதுங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணுனாலும் நான் சோ குவாலிட்டி மாடுகள் நம்ம அடுத்தடுத்து கொண்டாந்து போடுறோங்க. சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம கறவை மாடுகளை பொறுத்தளவுக்கு ஒரு முறைக்கு நூறு முறை யோசனை பண்ணி தான் நம்ம வாங்கிட்டு வந்து பதிவு போடுறோங்க. ஏன்னா நம்ம ஒரு மாடு கொடுக்குறோம் அப்படின்ட்டு திரும்பி ரிட்டன் வரக்கூடாது. அவங்களுக்கும் வந்து வாங்கிட்டு போகிறவங்க உங்களுக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. மாட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் மாற்றி கொடுக்குறது, சினை மாடாக கொடுத்துட்டு அதில் ஏதாவது கன்று போட்டதுக்கப்புறம் தொந்தரவுன்னு சொல்லி திருப்பி ஒரு மாட்டை மாற்றி கொடுக்குறது, இல்லை கன்று மாடாக கொடுத்துட்டு வந்து ஏதாவது மிஸ்டேக் இருக்கும் பட்சத்தில் மாற்றி கொடுத்துட்டு வேறு மாடு கொடுக்குறது, பணம் கொடுக்குறது, பணத்தை பிடிச்சிட்டு கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. அப்படிங்கிறக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஆப்ஷனுக்கே போகிறது கிடையாதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனுக்கே போகாததுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வாங்கி போடுற விற்பனை பதிவாக போடுற மாடு கொடுக்குற மாடு நல்ல மாடாக தெளிவான மாடாக ஒரு முறைக்கு நாலு முறை யோசனை பண்ணி வாங்கி கொடுத்துக்கிறோமுங்க. இது வரைக்கும் நம்ம கொடுக்குற கறவை மாடுகள் எதுவுமே கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. ஒன்று ரெண்டு தான் அதிகமாக போடுறது இல்லைனாலும் ஒன்று ரெண்டு வாங்கி போட்டோம்னாலும் தெளிவான மாடாக வாங்கி போட்டுக்கிறோமுங்க. அதனால் கறவை மாடுகள் நம்ம சேனலில் போட்டால் தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.